பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி வெந்துருச்சு, உடையாம எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்களே. மத்தி மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். வெங்காயம், வெந்தயம், தேவையான அளவு தக்காளி, மாங்காய், புளி கரைசல், கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சட்டியை வச்சு கேஸ் பற்ற வச்சாச்சு. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நமக்கு தேவையான அளவு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா ஆயில் காயிட்டும். வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா வெடியணும், அப்போ தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புனாவே நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் வைக்கும் போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மீன் குழம்பு மொத நாளை விட மறுநாள் சாப்பிட்டாதான் அதோட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ வெந்தயம் நல்லா வெடிட்டும், வெடிஞ்சிட்டே இருக்கு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டாச்சு. வெங்காயமும் அதுவும் நிறைய நல்லா கோல்டன் கலர்ல வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், இதை வந்து வதக்கிக்கணும். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டால் நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். அதனால நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
நம்ம வச்சிருக்க குழம்பு தாராளமாக ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்லாம்.
இப்போ நல்லா ப்ரௌன் அண்ட் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிக்கலாம். மீன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏன் மிளகாத்தூள் போடுறோம்னா குழம்பு நல்லா ரெட்டிஷாக நல்லா கலராக பார்க்க நல்லா இருக்கும். அதனால இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வதங்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த புளிச்சாறை ஊற்றலாம்.
புளி கரைசலோட வீட்டில் அரைச்ச குழம்பு தூளை ஒரு எட்டு ஸ்பூன் கலந்துக்கலாம். அதோட அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் நம்ம இதில் கலந்துக்கலாம்.
வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஊற்றிடலாம்.
ஊற்றியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சோடனே நம்ம மாங்காய் மீன் போட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம தட்டு போட்டு முடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாங்காய் இதில் போட்டுக்கலாம். மாங்காவை போட்டு ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மாங்காய் வெந்துட்டு நம்ம அப்புறம் மீன் போட்டுக்கலாம். அதில் போட்டு குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மீனை போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு அப்படியே இருக்கட்டும். இந்த ஹீட்லேயே குழம்புலேயே வெந்துடும் மீன். மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, மீன் உடஞ்சிரும். மீன் போட்டாச்சு. அப்படியே நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு மீன் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி வெந்துருச்சு, உடையாம எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களே நல்லா வெந்துட்டு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.